பாட வேண்டும் ஐயா. யோவானை போல உம்மார்பிலே படகை போல கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த ஏசையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே, இன்னைக்கு எத்தனையோ பேர் இருதயத்துல கண்ணீரோடு ஆண்டவரே, யார் எங்களை விடுதலையாக்குவா, இந்த பிரச்சனையிலிருந்து இந்த வேதனையிலிருந்து யார் எங்களை விடுதலையாக்குவார் என்று சொல்லி கண்ணீரோடு இங்க வந்திருக்கிற உமது பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நாங்கள் அல்ல ஆண்டவரே, மெய்யாகவே இந்த ஸ்தலத்திலே நீர் வாசம் செய்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. மெய்யாகவே நீர் இந்த இடத்துல வாசம் செய்து கொண்டு வருகிறீர். உம்முடைய அசைவாடுதலை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசு. வாய்களை திறந்து நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றிகள் செலுத்துவோமா? ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, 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 நன்றி. ஆமாண்டவரே, thank you for everything. ஆண்டவரே, நீ செய்த எல்லாவற்றிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ செய்த அதிசயங்களுக்காக, நீ செய்த நன்மைகளுக்காக ஆண்டவரே. இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த உலகத்துல இல்லாம வந்திருக்கலாம். ஆனாலும் எங்களை உம்முடைய சமூகத்துல இன்றைக்கு நாங்கள் உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க செய்த உமது கிருபை தயவுகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளோடு கூட மகிமை கரம் இருந்து வழி நடத்தட்டும். எந்த பொல்லாப்பும் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் நேரிடாதபடிக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை உள்ள கரம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கி.